அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, இந்த எபிசோடில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆஸ்துமா நோய். ஒரு மனிதனுக்கு ஆஸ்துமா நோய் ஏன் வருகிறது? ஆஸ்துமா என்று சொல்லும் பொழுது சுவாச ரிலேட்டட் ப்ராப்ளம். சில பேருக்கு மூச்சு திணற வரலாம், சில பேருக்கு சீசன் மாறும் பொழுது இந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு ரொம்ப அதிகமாக சூடாக சாப்பிட்டாலும் வரலாம், சில பேருக்கு சில்லுன்னு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சுவாசம். அதுக்கப்புறம் இன்ஹேலர் எல்லாம் போடுவாங்க. இதுக்கு என்ன காரணம் பாருங்க. இது ஹாட் அண்ட் கோல்டு, அதாவது சூடும் சில்லுனும் சேரும் வயிற்றில் பாயிண்ட். அந்த நாடிகள் அந்த நாடிகளில் பித்தம் அதிகமாகும் பொழுது அந்த பித்தம் மலத்வாரத்தினால் அல்லது கேஸ்னால் வெளியே வந்து விட்டால் சுவாச நோய் குறைஞ்சிடும். சில பேர் சாப்பாடு சாப்பிட்டார் சாப்பிட்டார் சாப்பிட்டார், அதாவது ஒரு நாளில் மூணு நாள் வாட்டி சாப்பிட்டார், ஆனால் வெளிக்கு போக மாட்டார். அது ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துட்டு வரும். இவங்களுக்கு வந்து சுவாச நோய் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் கஃபம் அதிகமாகிவிட்டால் சுவாச நோய் இருந்து கொண்டே இருக்கும். சில பேர் ரொம்ப தயிர், மோர், கீரைகள் சாப்பிட்டால், ரொம்ப அதிகமாக கீரை சாப்பிடலாம். சில கீரைகள் வயிற்றுல கொமட்டங்களை உருவாக்கும். இந்த பாலக் இதெல்லாம் இருக்குது. சில நேரம் வரைக்கும் சாப்பிடலாம். அதிகமாக சாப்பிட்டா வயிற்றின் நாடிகளை பெருட்டிவிடும். இப்பொழுது ஜாதகம் பார்க்கும் பொழுது புதன் அஸ்தமாக இருந்தால், சந்திரன் பலகீனமாக இருந்தால், இவர்களுக்கு ஆறாம் பாவத்தில் எட்டாம் பாவத்தில் சனி இருந்தால் இவர்களுக்கு சுவாச நோய் இருந்து கொண்டே இருக்கும். புதனும் சந்திரனும் சேர்ந்து எட்டாம் பாவத்தில் இருந்தாலும் சுவாச நோய் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் ஜாதகத்தில் லக்னாதிபதி பலகீனமாக இருக்கும் பொழுது ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால், ஒரு உதாரண ஜாதகமாக சொல்கிறேன். ஒரு கன்னியா லக்ன ஜாதகம் எடுத்துக்கொள்ளுங்கள். கன்னியா லக்னத்துக்கு அதிபதியான கிரகம் புதன். புதன் அஸ்தமாக லக்னத்திலேயே இருந்தால் இவருக்கு எட்டு வயசு வரைக்கும் சுவாச நோய் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வயசு ஆகிற வரைக்கும் இவருக்கு சீதளம் இருக்கும், வயதாகியும் சீதளம் இருக்கும், இளமையில் சீதளம் இருக்கும். ஆனால் அந்த சீதனத்தினாலே அவர் பண்ணுவார். ஏனென்றால் இவர் அதிகமாக சாப்பிடுவார், அதிகமாக ருசித்து சாப்பிடுவார், வயிற்று ஃபுல்லாகிற வரைக்கும் சாப்பிடுவார். இவர்கள் எல்லோருக்கும் சுவாச நோய் இருந்து கொண்டே இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்க. புதனுக்கு பரிகாரம் விநாயகர் பூஜை செய்ய வேண்டியது, தினமும் பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய லக்னாதிபதியின் ரத்தனத்தை அணிய வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தின் அதிபதியின் பொருள்களை தானமாக கொடுக்க வேண்டும். இப்பொழுது நான் சொன்ன கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு ஆறாம் பாவத்துக்கு அதிபதி கிரகம் சனி. சனியின் பொருள்கள் எண்ணெய், உளுந்து இதெல்லாமே தானமாக கொடுக்க வேண்டும். படுக்கிற நேரத்தில் கிழக்கு அல்லது தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் இவர்களுக்கு இந்த சுவாச நோய் குறையும். தினமும் காலைல சீக்கிரம் ஏஞ்சிட்டு சூரியன் வெளிச்சத்தில் உட்கார்ந்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் செய்ய படிக்கலாம், கேட்கலாம், கொஞ்சம் யோகாசனம் பண்ண வேண்டும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.